மகர ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். இதுவரை யாரும் வெளிப்படையாக சொல்லாத பல ரகசியங்களை இந்த பதிவிலே உங்களுடன் பகிரப் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கு. மகர ராசி ஜோதிடத்தில் 10வது ராசியாக விளங்குவது போல உங்கள் வாழ்க்கையும் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் லட்சியத்தை நோக்கிய உறுதியான பயணத்தால் நிரம்பியது. சனியின் ஆதிக்கத்தில் இயங்கும் இந்த பூமி ராசி உங்களை கடின உழைப்பு, பொறுமை மற்றும் நீண்டகால இலக்குகளை அடையும் திறன் கொண்டவர்களாக ஆக்குகிறது. இந்த விரிவான பதிவில் உங்கள் குணங்கள், உங்கள் பலம், பலவீனங்கள், வேலை, படிப்பு, காதல், குடும்பம், பொருளாதாரம், கணவன் மனைவி உறவு, கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மற்றும் வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ஆகியவற்றை மிக விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை புரிந்து உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் ஒரு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்களின் குணங்கள். மகர ராசியானது ஆடுகளால் குறிக்கப்படுகிறது. பாரம்பரியமாக பாதி ஆடு பாதி மீன் என சித்தரிக்கப்படுகிறது. இந்த இரட்டைத்தன்மை அவர்களின் ஆளுமையில் பிரதிபலிக்கிறது. இது அவர்களை ராசி மண்டலத்தில் மிகவும் சிறந்த நபர்களில் ஒருவராக ஆக்குகிறது. மகர ராசிக்காரர்கள் இரட்டை இயல்புடையவர்கள். ஒரு பக்கம் லட்சியம், முயற்சி மற்றும் கடின உழைப்பாளி. அவர்கள் மிகவும் உந்துதல் கொண்டவர்கள், அடையக்கூடிய இலக்குகளை நிர்ணயிப்பவர்கள் மற்றும் வாழ்க்கையை நேசிப்பவர்கள். இவர்களின் தலைமுடி கருப்பாகவும் முக அமைப்பு கூர்மையாகவும் இருக்கும். இவர்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆன்மீகத்தில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். தைரியத்துக்கு பெயர் பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். மற்ற ராசிக்காரர்களிடம் இல்லாத துணிச்சல் மகர ராசியினரிடம் உண்டு. சகிப்புத்தன்மை மிக்க பெயர் பெற்றவர்கள் என்பதால் அனைவரும் இந்த ராசிக்காரருக்கு நெருக்கமாக இருப்பார்கள். சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வதால் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலும் அனைத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கும். முடிந்தவரை பொறுமை காத்து அரணைப்பார்கள். அதற்கு மேல் சீண்டினால் உறவுகளை துண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மையானால் லேசில் கோபம் வராது. மென்மையும் நாகரீகமும் மிக்கவர்கள். எதையுமே உழைத்து பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள். தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவார்கள். எதையுமே பிளான் செய்துதான் செய்வார்கள். அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை தருவார்கள். ஒரு முடிவு எடுத்தால் தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பார்கள். அதே போல எடுத்த முடிவிலும் உறுதியாக இருப்பார்கள். இவர்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவர்கள்.
மகர ராசிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். வேலை பார்க்கும் நிறுவனத்துல எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவற்றை இழுத்து போட்டு செய்து நற்பெயர் எடுப்பார்கள். சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கோயிலில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்கும். ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் இருக்கவே பிடிக்கும். கடைக்காரர்கள் என்றால் இவர்களின் கடையிலேயே அதிக நேரத்தை செலவிடுபவர்களாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை மாற்றிக்கொள்ளாதவர்கள். ஒரு செயலில் முடிவெடுக்க வேண்டும் என்றால் எல்லோரிடமும் அபிப்பிராயங்கள் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் முடிவில் அவர்கள் நினைத்து வைத்திருந்த முடிவை மட்டுமே செயல்படுத்துவார்கள். மற்றவர்கள் செய்யும் செயலை காப்பியடிக்க மாட்டார்கள். தனித்துவமான காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவார்கள். இவர்கள் தங்கள் முழு மனதுடன் உறுதிமொழி எடுக்கும் பொழுது அவர்களை நம்ப முடியாத அளவிற்கு விசுவாசமான நபர்களாக ஆக்குகிறார்கள். இவர்களின் நம்பிக்கைதான் எந்த உறவிற்கும் அடித்தளம் என்று நம்புகிறார்கள். அவர்கள் ஆழமான அர்த்தமுள்ள தொடர்புகளை மதிக்கிறார்கள். மேலும் அவர்கள் நேசிப்பவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். நட்பு மற்றும் காதல் உறவுகளில் மகர ராசிக்காரர்கள் நம்பகமானவர்கள். பெரும்பாலும் தங்கள் அன்புக்குரியவர்களை ஆதரிக்க எல்லாவற்றையும் தாண்டி செல்வார்கள். தேவைப்படும் நேரங்களில் மகர ராசிக்காரர்கள் எப்போதும் உடனிருப்பார்கள் என்று நீங்கள் நம்பலாம். அவர்களின் நம்பகமான இயல்பு அவர்கள் பெரும்பாலும் சமூக குழுக்களை ஒன்றாக வைத்திருக்கும். மேலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது இது தங்களுக்கும் தங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் உயர்ந்த தரத்தை அமைக்கும். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பிறப்பிலிருந்தே பொறுப்புணர்வு நிறைந்தவர்கள். இவர்களை எளிதாக புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. ஏனெனில் இவர்களின் மனதில் பல ரகசியங்களும் ஆழ்ந்த சிந்தனைகளும் இருக்கும். மகர ராசிக்காரர்கள் எப்போதும் நேர்மையும் ஒழுங்கும் கொண்டவர்கள். வாழ்க்கையை ஒரு சீரான பாதையில நடத்த விரும்புவார்கள். எளிதில் ஆவேசப்பட மாட்டார்கள், எளிதில் உடைந்து விட மாட்டார்கள். எந்த சிக்கலையும் மெதுவாக ஆராய்ந்து தீர்வை கண்டுபிடிப்பார்கள். இவர்களின் பெரிய பலம் அவர்களின் பொறுமை. மகர ராசிக்காரர்கள் உழைப்பாளிகள், எதையும் எளிதில் கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே தெரியும். ஆனால் அந்த போராட்டத்தில் வெற்றி பெறும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் மனதில் வைத்த இலக்கை அடையாமல் அமைதியாக இருக்க மாட்டார்கள். உறவுகளில் மகர ராசிக்காரர்கள் மிகவும் விசுவாசமானவர்கள். ஒருவரை நம்பினால் அந்த நம்பிக்கையை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். இவர்களுக்கு நட்பு என்றால் அது தற்காலிகம் அல்ல, வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் உறவு. காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலும் இவர்களின் விசுவாசம், பொறுப்பு, அன்பு ஆகியவை வெளிப்படும். இவர்களின் மனநிலை சற்றே ஆழமானது. அவர்கள் எளிதில் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் மனதில் என்ன நடக்கிறது என்பதை பிறர் அறிந்து கொள்வது சுலபமில்லை. சில நேரங்களில் இதனால் மற்றவர்கள் அவர்களை புரிந்து கொள்வது கடினமாக தெரியும். ஆனால் உண்மையில் அவர்கள் மனம் அன்பும் கருணையும் நிரம்பியது. இவர்களின் வாழ்க்கை திட்டங்களை மிகவும் முக்கியமாக கருதுவார்கள். எந்த விஷயத்தையும் திட்டமிடாமல் செய்வதில்லை. நாளை என்ன செய்வது, அடுத்த வருடம் எங்கு செல்வது, 10 வருடங்களுக்கு பிறகு வாழ்க்கை எப்படி போக வேண்டும், இந்த கேள்விகளை எப்போதும் மனதில் வைத்திருப்பவர்கள். இவர்களுக்கு பணம் மற்றும் பொருளாதாரம் மிக முக்கியம். அவர்கள் பணத்தை வீணாக செலவிட மாட்டார்கள்.
எதிர்காலத்தை நினைத்து சேமித்து வைத்து அதற்கான திட்டங்களுடன் வாழ்வார்கள். இதனால் வாழ்க்கையின் பின்னாளில் பெரும் நிலைத்தன்மை அடைவார்கள். மகர ராசிக்காரர்களின் உண்மையான கவர்ச்சி என்னவெனில், அவர்கள் எப்போதும் உறுதியானவர்கள். பிறர் நடுக்கத்தில் இருந்தாலும் அவர்கள் மலை போல அசைக்க முடியாத மனநிலையுடன் இருப்பார்கள். இந்த நிலைத்தன்மை காரணமாகவே பலர் இவர்களை நம்பி வாழ்வார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் அதிகமான தீவிரம் பிரச்சனையாக மாறும். அவர்கள் எப்போதும் வேலை, பொறுப்பு, திட்டங்கள் பற்றி சிந்திப்பதால் வாழ்க்கையின் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை தவறவிடக்கூடும். மகர ராசிக்காரர்கள் ஆசை மிகுந்தவர்கள். அவர்கள் எப்போதும் உயரம் ஏற விரும்புவார்கள். அது தொழில், கல்வி, பணம், சமூக அந்தஸ்து எதுவாக இருந்தாலும் அவர்கள் எப்போதும் மேலே செல்ல வேண்டும் என்பதே அவர்களின் கனவு. இந்த கனவு காரணமாக சில சமயம் அதிகமான அழுத்தத்தை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இவர்களுடைய அமைதியாக கற்றுக்கொள்வதிலே வல்லவர்கள். வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்களை மிக ஆழமாக உணர்ந்து அதை நடைமுறையிலே பின்பற்றுவார்கள். அவர்கள் தவறு செய்தால் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வார்கள். ஒரே தவறை மீண்டும் செய்ய மாட்டார்கள். மொத்தத்திலே மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே பொறுப்பு, உழைப்பு, பொறுமை, உறுதி, நம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளம். அவர்கள் மெதுவாக நடந்தாலும் மலை உச்சியை அடையும் திறன் கொண்டவர்கள். அவர்களை நம்புகிறவர்களுக்கு அவர்கள் ஒரு பாதுகாப்பான சுவர் போல இருப்பார்கள். மகர ராசிக்காரர்களின் பலம் என்ன என்று பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களுடைய ஒழுக்கம் மற்றும் திட்டமிட்ட செயல்பாடுதான். எந்த ஒரு காரியத்தையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். செய்ய வேண்டியது என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பதை கணக்கிட்டு முன்னேறுவார்கள். இவர்கள் எப்போதும் நிலைத்தன்மை கொண்டவர்கள். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் சோர்ந்து போக மாட்டார்கள். சவால்கள் வந்தாலும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு சரியான நேரத்தில் அதை தீர்த்து வைக்கின்ற மன வலிமை இவர்களிடம் இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பொறுப்பு உணர்வு மிகவும் அதிகம். அவசர முடிவுகள் எடுப்பதில்லை. எதையும் கவனமாக ஆராய்ந்து பார்த்த பிறகே முடிவு எடுப்பார்கள். இந்த நிதானமான குணம் இவர்களுக்கு எப்போதும் நல்ல பலனை தரும். இவர்கள் கடின உழைப்பில் நம்பிக்கை வைப்பவர்கள். சோம்பல் இவர்களுக்கு பிடிக்காது. கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி வரும் என்ற நம்பிக்கையோடு செயலில் ஈடுபடுவார்கள். மற்றொரு பலம் இவர்களுடைய பொருளாதார அறிவு. பணம் சம்பாதிப்பதில் மட்டுமல்லாமல் அதை சரியாக சேமிப்பதிலும் பயன்படுத்துவதிலும் இவர்களுக்கு நல்ல திறமை இருக்கும். அதனால இவர்களுடைய வாழ்க்கை அடிப்படை பாதுகாப்புடன் இருக்கும். இவர்கள் எப்போதும் நேர்மையானவர்கள். யாருக்கிடமும் போலியாக நடக்க விரும்ப மாட்டார்கள். உண்மையை சொல்ற தைரியம் இவர்களிடம் இருக்கும். இதனால சில சமயம் கடுமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மிகவும் நம்பகத்தன்மை கொண்டவர்கள். மகர ராசிக்காரர்களின் பலவீனங்களை பார்ப்போம்.
மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனம் அவர்கள் மிகவும் சீரியஸாக இருப்பது. வாழ்க்கையை எப்போதும் பொறுப்பாக சுமையுடன் பார்ப்பார்கள். சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமாக சிந்திப்பார்கள். இதனால சில நேரங்கள் வாழ்க்கையை அனுபவிக்காம தேவையில்லாமல் கவலைப்பட்டுக் கொள்வார்கள். இவங்களுக்கு அதிக கட்டுப்பாடு பிடிக்கும். தங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆனால் அந்த கட்டுப்பாட்டை பிறரிடமும் எதிர்பார்ப்பார்கள். இதனால சுற்றியவர்கள் இவர்களை மிகவும் கடுமையானவர் என்று நினைக்கக்கூடும். மகர ராசிக்காரர்கள் பல நேரங்களில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டாங்க. உள்ளுக்குள்ள நிறைய உணர்ச்சி இருந்தாலும் அதை சொல்ல முடியாம முகத்துல காட்டாம இருப்பாங்க. இதனால அருகில் இருக்கும் நபர்களுக்கு இவங்களுக்கு பாசம் இல்லையா அப்படின்னு தோன்ற வாய்ப்பு உள்ளது. இவங்க சில சமயம் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஏதாவது முடிவெடுத்து விட்டால் அதை மாற்றிக்கொள்ள கஷ்டமாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை கேட்க விருப்பம் குறைவாக இருக்கும். மற்றொரு பலவீனம் இவர்களின் அதிக கவலை உணர்வு. எதிர்காலம் எப்படி இருக்கும், வேலை எப்படி அமையும், பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்று எப்போதும் சிந்தித்து கவலைப்படுவார்கள். இதனால் மன அழுத்தம் அதிகமாகும். சில நேரங்களில் மகர ராசிக்காரர்கள் மிகவும் சோம்பேறி போல் தோன்றலாம். உண்மையில் அவர்கள் சோம்பல் பிடித்தவர்கள் அல்ல. ஆனால் தங்களுடைய திட்டப்படி விஷயம் நடக்கவில்லை என்றால் அந்த மன வருத்தத்தில் செயல்படாமல் நிற்கக்கூடும். மேலும் இவர்களுக்கு மிகவும் பாரம்பரிய எண்ணம் இருக்கும். புதிய விஷயங்களை எளிதில் ஏற்க மாட்டாங்க. பழைய வழிகளில தான் செல்வது பாதுகாப்பு என்று நம்புவாங்க. இதனால சில நேரங்களில் வளர்ச்சி தாமதமாகும். மொத்தத்திலே இந்த பலவீனங்கள் காரணமாக மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையை சில நேரங்களில கனமாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இதை சமநிலைப்படுத்தினால் அவர்கள் மிகவும் சிறந்தவர்களாக மாறுவார்கள். இவர்களுக்கு பொருத்தமான வேலைகள் மற்றும் தொழில்கள். மகர ராசிக்காரர்கள் எப்போதும் ஒழுங்கு, பொறுப்பு, பொறுமை ஆகியவற்றை முன்னிலைப்படுத்துவார்கள். அதனால் அரசாங்க வேலை, நிர்வாக அதிகாரி, வங்கி, கணக்கியல், சட்டம் போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகுந்த பொருத்தம். கட்டிடம், நிலம், விவசாயம், பொறியியல் போன்ற நிலைத்தன்மை தரும் வேலைகளிலும் இவர்களுக்கு நல்ல வெற்றி. ஆராய்ச்சி, கல்வித்துறை, ஆசிரியர் போன்ற இடங்களில் இவர்களின் ஆழ்ந்த சிந்தனை திறமை வெளிப்படும். வணிகம் செய்யும் போது அபாயத்தை தவிர்த்து நிலம், கட்டிடம், பாரம்பரிய தொழில் போன்ற பாதுகாப்பான துறைகளை தேர்வு செய்வார்கள். எந்த வேலை செய்தாலும் இவர்களின் பொறுப்புணர்வு, கட்டுப்பாடு, உறுதி இவர்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சென்றுவிடும். மகர ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ராசிகளிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவர்கள், பகட்டு இல்லாதது மகர ராசிதான். ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடல் அமைப்பும் கொண்ட மகரம் இவர்களைப் போன்ற சூழலுக்கேற்ப பொருந்தி போகக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறெங்கும் பார்க்க முடியாது. மகரம் ஒரு உறவுக்காக அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ராசியா? பதில் ஆம் என்று எதிரொலிக்கும். உறுதியாக தெரியாத போது கூட அவர்கள் உணர்ச்சிகளை பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்றாலும் ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைத்துவிட்டால் மகரத்தை போல தங்கள் அன்பை தைரியமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் வேறொருவர் இருக்க முடியாது.
அவர்களின் ஆழமான உணர்ச்சியுடன் காதலை அனுபவிப்பார்கள். ஆனால் தங்கள் உணர்வுகளை உடனே வெளிப்படுத்த மாட்டார்கள். அதனால் ஆரம்பத்தில் சற்று வெகுளியாக தோன்றலாம். மேலும் நேர்மை மற்றும் கட்டுப்பாடு அவர்களின் காதல் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். ஒருவரின் நம்பிக்கையை மதிக்கும் நெஞ்சுடன் மட்டுமே உறவை வளர்த்துக் கொள்வார்கள். மெதுவாகவும் உறுதியோடும் நிச்சயமாக வளரும் காதல்தான் இவர்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களின் படிப்பு மற்றும் கல்வி பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் கல்வியில் எப்போதும் பொறுப்புடன் ஒழுங்காக மெதுவாக முன்னேறுவார்கள். இவர்களுக்கு ஒரே இரவில் வெற்றி கிடைக்காது. ஆனால் தங்கள் உழைப்பாலும் பொறுமையாலும் வெற்றியை அடைவர். படிப்பில் ஆரம்பத்தில் கொஞ்சம் மெதுவாக இருப்பார்கள். ஆனால் ஒரு முறை இலக்கை தீர்மானித்து விட்டால் அதை அடையும் வரை விடாமுயற்சி செய்வார்கள். அதனால தேர்வுகளில் கடைசியில நல்ல மதிப்பெண்களை பெற்று மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். இவர்களுக்கு கணக்கு, அறிவியல், பொறியியல், மேலாண்மை, சட்டம், நிர்வாகம் போன்ற துறைகள் மிகவும் பொருத்தமாக அமையும். காரணம், இவர்களுக்கு திட்டமிட்ட சிந்தனையும் ஒழுங்காக செயல்படும் குணமும் உண்டு. ஆழமான கவனத்துடன் படிப்பவர்களாக இருப்பதால் ஆராய்ச்சி, கல்லூரி பேராசிரியர் போன்ற உயர்கல்வி துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் அதிகமான பொறுப்புணர்வு காரணமாக மன அழுத்தம் உருவாகும். அதனால படிப்பில் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை உருவாக்கி கொண்டால் அவர்களின் கல்வி பயணம் இன்னும் எளிதாகும். மகர ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும்? மகர ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குடன் அமையும். இவர்களுக்கு வீட்டில் ஒவ்வொருவரின் நலனும் பாதுகாப்பும் முக்கியம். குடும்ப உறுப்பினர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதில் தெளிவான திட்டம் இவர்களிடம் இருக்கும். இவர்கள் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் குடும்பத்தை நடத்துவர். சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை சாந்தமாக சமாளித்து சரியான தீர்வை காண முயற்சிப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் கட்டுப்பாடு மற்றும் திட்டமிடும் இயல்பு காரணமாக குடும்பத்தில் மற்றவர்கள் சிறிது கடுமையாக இருக்கிறார் என்று நினைக்கலாம். ஆனால் இதனால வீட்டில் அமைதி மற்றும் ஒழுங்கு காக்கப்படும். மொத்தத்திலே மகர ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை உறுதியான அமைப்பு, நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கு என்பவற்றால் நிரம்பியதாக அமையும். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? மகர ராசிக்காரர்களுக்கு வரும் துணைவர் நேர்மையானவர், நம்பகமானவர், பொறுமை நிறைந்தவர். இவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளை மதிக்கின்ற குணம் இருக்கும். வாழ்க்கையில திட்டமிட்ட முறையில நடக்கிற தன்மை அவர்களிடம் இருக்கும். அதனால் மகர ராசிக்காரர்கள் அவர்களுடன் சேர்ந்து வீட்டு வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் சீராக நிர்வகிக்க முடியும். இவர்களின் நல்ல குணங்கள் ஆழமான அன்பு மற்றும் உண்மையான அக்கறை, உறுதி மற்றும் நம்பிக்கை, குடும்பத்தின் நலனுக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் தன்மை, சிரிப்பு, சமரச குணம், மனதை மென்மையாக சாந்தப்படுத்தும் திறன் இவர்களுக்குள் இயற்கையாகவே உண்டு. இவர்கள் நினைத்த விஷயங்கள் மெதுவாக நடக்கலாம். சில நேரங்களில் சின்ன விஷயங்களில் கவலைப்படலாம். உணர்ச்சிகளை உடனடியாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆரம்பத்தில சற்று கடுமையாக தோன்றலாம். அதனால மகர ராசிக்காரர்கள் வரும் துணைவர் அவர்களின் ஒழுங்கும் கட்டுப்பாடும் பொறுமையும் மதிக்க வேண்டும். குறைகள் தோன்றினாலும் ஆதரவும் அன்பும் கொண்டு சமாளிக்க வேண்டும்.
மனதில் உள்ள உணர்ச்சிகளை வெளிப்படுத்த அவர்களுக்கு நெஞ்சில் அன்பு மற்றும் புரிதல் காட்ட வேண்டும். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்கள் மற்றும் இவர்களது துணைவர் ஆழமான நம்பிக்கை, உண்மையான அன்பு, பொறுமை மற்றும் ஆதரவு ஆகியவற்றால் வாழ்க்கையை சாந்தியுடனும் சந்தோஷத்துடனும் அனுபவிப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில சவால்கள் சில நேரங்களில் உங்களை சிக்கல்களுக்குள் இழுக்கும். உங்கள் பொறுப்புணர்வு தான் உங்களை உயர்த்தும். ஆனால் அதே பொறுப்பு கூட சில நேரங்களில் மன அழுத்தமாக மாறும். அதனால ஒரே நாளில் எல்லாம் சுமையடையாது. சிறு சிறு வேலைகளை பிரித்து செய்யுங்கள். நீங்கள் மெதுவாக மாற்றங்களை ஏற்கிறீர்கள். அதனால வாழ்க்கையில வர சின்ன சிக்கல்கள், வேலை வாய்ப்பு மாற்றங்கள், உறவு சம்பந்த சவால்கள் சற்று சிரமமாக தோன்றலாம். ஆனால் மனதை திறந்து புதிய அனுபவங்களை சிறு திட்டமிட்டு செய்து வந்தால் எல்லாம் சீராகும். உங்கள் ஒழுங்கும் கட்டுப்பாடும் சில நேரங்களில பிறரை அடக்கமாக கொண்டே இருக்கலாம். இது உறவுகளில் குழப்பத்தை உருவாக்கும். அதனால சில நேரங்களில் நெகிழ்வாகவும் புரிந்துணர்வுடனும் நடந்து மற்றவர்களின் எண்ணங்களையும் மதிக்க வேண்டும். மொத்தத்தில இந்த சவால்களை நேர்த்தியுடன், பொறுமையுடன், சிறு நெகிழ்வுடன் சமாளித்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தம், அமைதி, உறுதி, வெற்றி ஆகியவற்றால் நிரம்பும். மகர ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான ராசிகளை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உறவு, வேலை, நண்பர்கள் மற்றும் காதல் எல்லாத்திலும் பொருத்தமான ராசிகள் சிலதான். ரிஷபம். மக்கர ராசிக்காரர்களின் திட்டமிடும் பொறுப்புள்ள குணங்களை ரிஷபம் ராசிக்காரர்கள் நன்றாக புரிந்து கொள்வார்கள். இருவரும் ஒருவரின் வாழ்க்கை ஒழுங்குக்கும் பொருளாதாரத்திற்கும் ஆதரவாக இருப்பார்கள். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் நுண்ணறிவு, ஒழுங்கு, பொறுமை ஆகிய குணங்களில் வல்லவர்களாக இருப்பதால் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை தாராளமாகவும் சீராகவும் அமையும். துலாம். பொதுவாக கன்னி துலாம் ராசிக்காரர்கள் சமரசம், நெகிழ்வு, சமூக உணர்வு கொண்டவர்களாக இருப்பதால் மகர ராசிக்காரர்களுடன் ஒத்துழைப்பு, உறவு, நட்பு எல்லாம் நல்ல முறையில் அமையும். மொத்தத்திலே மகர ராசிக்காரர்களுக்கு நேர்மை, பொறுமை, திட்டமிடும் குணம், ஒழுங்கு, ஆதரவு, சமரச குணம் ஆகியவற்றை மதிக்கும் ராசிகள் தான் சிறந்த பொருத்தம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். மகர ராசிக்காரர்கள் சில ராசிகளுடன் உறவுகள், வேலை, நண்பர்கள், காதல் தொடர்புகளில் சிரமம் எதிர்கொள்ள வாய்ப்பு அதிகம். அதற்கான முக்கிய ராசிகள்: மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பும் சிந்தனையில் மாற்றங்களும் அதிகம். அவர்கள் விரைவில் முடிவெடுக்கின்றனர். அதனால் மெதுவாக திட்டமிட்ட முறையில் நடக்க விரும்பும் மகர ராசிக்காரர்களுக்கு சற்று சிக்கல் ஏற்படும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான உணர்ச்சி, சிந்தனையில் தீவிரம் கொண்டவர்கள். அதனால் நேர்த்தியான மெதுவாக நடக்க விரும்பும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தீவிரம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம். மேஷம் ராசிக்காரர்கள் ஊர்ச்சமாகவும் திடமான முடிவுகளும் எடுத்துக்கொள்வதால் ஒரே நேரத்தில் கட்டுப்பாடும் திட்டமிடலும் விரும்பும் மகர ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் தகராறு ஏற்படலாம். மகர ராசிக்காரர்கள் இந்த ராசிகளுடன் உறவுகளை நேர்மை, பொறுமை, நெகிழ்வு கொண்டு நடத்தினால் சவால்கள் சாதாரணமாக மாறி உறவு வளரும். ஆனால் அதற்காக இந்த ராசிகளுடன் வாழவே முடியாது என்பதில்லை. பொறுமை, புரிதல், சமரசம் இருந்தால் எல்லா உறவுகளும் நல்லபடியாக வாழலாம்.
மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியதை பார்ப்போம். 1. திட்டமிடல் மற்றும் ஒழுங்கு. நாளைய வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்கள். இது மன அழுத்தத்தை குறைக்கும். 2. பொறுமை வளர்த்தல். உறவுகள், வேலை, குடும்பத்தில் எதிலும் மெதுவாகவும் பொறுமையுடனும் நடந்து விரைவில் முடிவெடுக்க முயற்சிக்க வேண்டாம். 3. ஆரோக்கியம் பராமரித்தல். உடல் மற்றும் மனநலத்தை கவனிக்கவும். யோகா, நடைபயிற்சி, சீரான உணவு மிகவும் உதவும். நான்காவது, உறவுகளில் நம்பிக்கை. நண்பர்கள், குடும்பம், காதல் உறவுகளில் நேர்மை மற்றும் ஆதரவு முக்கியம். 5. புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்வது. வாழ்க்கையில புதிய சவால்கள் வந்தாலும் மனதை திறந்து திறம்பட அணுகுங்கள். செய்யக்கூடாதவை. 1. அதிக கட்டுப்பாடு. அனைத்தையும் கட்டுப்படுத்த முயற்சித்தால் உறவுகளில் குழப்பம் உருவாகும். இரண்டாவது, உணர்ச்சிகளை மறைத்தல். உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமை உறவுகளை குளிரச் செய்யும். 3. மிக அதிக கவலை மற்றும் சோர்வு. எதிர்காலத்தை பற்றிய மிகுதியான கவலை மன அழுத்தத்தை அதிகரிக்கும். நான்காவது, திடமான முடிவுகள் உடனடியாக எடுக்கும் பழக்கம். சில நேரங்களில் சுற்றுச்சூழலை புரிந்து மெதுவாக முடிவு எடுக்க வேண்டும். சுருக்கமாக செய்ய வேண்டியது: திட்டமிடல், பொறுமை, ஆரோக்கிய பராமரிப்பு, உறவில் நம்பிக்கை, புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்வது. செய்யக்கூடாதது: அதிக கட்டுப்பாடு, உணர்ச்சி மறைவு, மிகுதியான கவலை, திட முடிவுகள் உடனே எடுப்பது. இவை பின்பற்றினால் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி, அமைதி, சந்தோஷம் ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம். மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி, வளம், பணம், செல்வம் மற்றும் உயர்வு ஆகியவற்றை பெற வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயகர் அல்லது குபேரர். ஸ்ரீ விநாயகர் தடைகள், துரிதங்கள் அனைத்தையும் அகற்றி புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் செயல்திறனையும் அதிகரிக்க உதவும். தொழில், கல்வி, குடும்பம், உறவு அனைத்திலும் வெற்றியை தருவார். குபேரர் செல்வம், வளம், பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் வாழ்க்கையில் சீரான முன்னேற்றத்தை வழங்குவார். தொழில் மற்றும் பண வாழ்வில் மேம்பாட்டை ஏற்படுத்தும் தெய்வம். மகர ராசிக்காரர்கள் தினமும் தனியுரிமை மற்றும் மனநிறைவுடன் பக்தி உணர்வுடன் ஸ்ரீ விநாயகர் அல்லது குபேரரை வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி, நிலைத்த செல்வம், குடும்ப சாந்தி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். இதுவரைக்கும் நான் சொல்லிய அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கிறதா? இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிப்பீர்களா என்று கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். நன்றி.